sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 1/6/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் வைகாசி மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிரை நவமி திதி காலை 7:24 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிரை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் நாளைய தினம் அதிகாலை 3:14 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரேவதி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. அதிகாலை 3:14 வரை, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 7:24 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இன்றைய நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் இந்த ஆந்திர சம்பிரதாயத்தின்படி ஹனுமத் ஜெயந்தி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கா. அதாவது நம்ம பொறுத்த வரைக்கும் ஹனுமத் ஜெயந்தி அப்படிங்கிறது மார்கழி மாசத்திலே வரக்கூடிய அமாவாசை நாள் அல்லது தனுர் மாசத்திலே வரக்கூடிய அந்த மூலா நட்சத்திர நாள் அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்போம் இல்லையா? இது ஆந்திர சம்பிரதாயத்தின்படி இந்த வைசாக பகுள தசமி நாளை ஹனுமத் ஜெயந்தி நாளாக கொண்டாடி வருகிறார்கள். அவர்களை பொறுத்தவரை இந்த நாளானது ஒரு ஹனுமத் ஜெயந்தி நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினம் சூரிய உதயம் என்பது காலை 5:45 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:28, சந்திர உதயம் என்பது இரவு 1:59, சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் 1:38 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:14 முதல் 5:45 வரை பிரம்ம முகூர்த்த காலமாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் பகல் 8:55 முதல் 10:31 வரையிலும், யமகண்டம் மதியம் 1:42 முதல் 3:17 வரையிலும், குளிகை காலம் என்பது அதிகாலை 5:45 முதல் 7:20 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் இரவு 1:31 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலையில 9:08 வரைக்கும் அந்த சூல தோஷம்ங்கிறது இருக்கு. இதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு நாம் கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. சரி, இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றோம், ஜோதிட தகவல் அப்படிங்கிற மாதிரி தான் பிரதானமா பார்க்கிறோம். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற டாபிக்ல பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த அறுவை சிகிச்சைக்கு உரிய நாட்கள் என்ன என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது இந்த ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே வந்து ஒரு நாள் நட்சத்திரம் பார்த்துட்டு தான் ஆப்ரேஷனுக்கே போறா இல்லையா? இதற்குரிய பொதுவான விதிகள் என்ன என்ன அப்படின்னு மெடிக்கல் அஸ்ட்ராலஜிஸ்ட் என்ன சொல்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது இது வந்து எப்படி நிர்ணயம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னோம்னா, இது ஏதோ ஒரு ஜோதிடர் அவர் வந்து உட்காந்து எழுதுன விஷயம் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போற இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கலி இந்த ரூல்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா, அமெரிக்காவில் வந்து ஒரு எம்டி, ஒரு ஸ்பெஷல் எம்டி, அவருடைய பேர் பார்த்தோம்னா ஹெச்எல் கார்னல் அப்படின்னு சொல்றார். அந்த ஹெச்எல் கார்னல் அப்படிங்கிற ஒரு எம்டி ஆனவர் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல தாம் பார்த்த வரைக்கும் எப்படி இருக்குங்க அந்த டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணி, இது போக தன்னுடைய சக மருத்துவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, தன்னுடைய சபார்டினேட்ஸ்ல அவங்கெல்லாம் பண்ண சர்ஜரி, அதுல கிடைக்கிற ரிசல்ட், இந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுண்டு ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கார். இந்த இந்த நாளில் அறுவை சிகிச்சை எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஓவராலாக அந்த ரிசர்ச்சை எடுத்து பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ரூலா என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வளர்பிறை நாட்களிலே அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அதனுடைய வெற்றி வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்றார். பிரதானமா தேய்பிறையை விட வளர்பிறை நாட்கள் என்பது மிகவும் வெற்றியை தருகிறது அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபிக்ஸ் பண்றார். ஆனா அதே நேரத்துல இன்னொரு கண்டிஷனையும் சொல்றார். வளர்பிறை நாள் அப்படிங்கிறதுக்காக பௌர்ணமி நாளிலே நிச்சயமாக அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படின்னு சொல்றதுக்கான காரணமும் சொல்றார். அதாவது பௌர்ணமி நாட்களிலே இந்த உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த திரவங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் வேகமா செயல்படுவாம். உதாரணத்திற்கு ஒரு ரத்த ஓட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அது பௌர்ணமி நாள்ல அதிகமா இருக்குமாம். ஜென்ரலா இருக்கிறத விட பௌர்ணமி நாட்கள்ல அந்த உடம்பிலே இருக்கக்கூடிய திரவங்கள் சற்று வேகமாக செயல்படுகின்றன. அப்படி பண்ணும்பொழுது அந்த ப்ளீடிங் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றோம் இல்லையா, ஒரு சர்ஜரி பண்ணும்போது ஒரு ப்ளீடிங் வரும்போது அதனுடைய அந்த ப்ளீடிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால கண்டிப்பா பௌர்ணமி நாள்ல சர்ஜரி வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்றார். இது போக ஜென்ம சந்திரன் கூடாதுன்னு சொல்றார். அவர்களுடைய ராசி என்னவோ அந்த ராசியிலே சந்திரன் நிற்க அந்த நாளிலே கண்டிப்பாக அறுவை சிகிச்சை செய்யக்கூடாதுன்னு சொல்றார். ஆனா அவர் பேஸ் பண்றது எல்லாமே வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி முறைப்படி. அதுல பார்த்தோம்னா அவர்களுடைய ராசிங்கிறது எது தெரியுமா எடுத்துப்பா, அவர்கள் அந்த பிறந்த ஒரு மாதம் ஃபுல்லாவே, அதாவது சன் சைன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதம் முழுக்கவே ஒரே ராசியில தான் இருப்பா. அதாவது ஒரு மாதம் முழுக்க பிறந்தவர்கள் அத்தனை பேருமே அந்த ஒரு ராசியை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள் சொல்றா. அந்த ராசியிலே உதாரணத்திற்கு இப்ப மார்ச் 21ல இருந்து ஏப்ரல் 20க்குள்ள பிறந்தவங்க அத்தனை பேருமே பார்த்தா மேஷ ராசின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஏரிஸ் அப்படிங்கிற சன் சைனை கொடுத்திருப்பா. அந்த மேஷ ராசிக்குள்ளாக சந்திரன் வருகின்ற காலத்திலே இவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டாமே, அதை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா அந்த சர்ஜரி பண்ணக்கூடிய நாட்களிலே இந்த சந்திரனோடு யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் இந்த கிரகங்கள் இணைந்து இருக்கக்கூடாது. இந்த யுரேனஸோட சந்திரன் சேரும் பொழுதும் அந்த தாக்கம், அதாவது இந்த உடலிலே அந்த திரவம் சுரக்கக்கூடிய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா உடலினுடைய எந்த பாகத்திலே சர்ஜரி பண்ண போறோமோ அந்த பாகத்திலே சந்திரன் இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். அதாவது இந்த ஹியூமன் பிசியாலஜின் படி, மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கல் படி இந்த உடம்பையே அந்த 12 ராசி மண்டலங்களுக்குள்ளாக பிரித்து வைத்திருப்பார்கள். உதாரணத்திற்கு அந்த லக்ன பாவம் அப்படின்னு வரும்போது தலைப்பகுதியாகவும், இரண்டாம் பாவம் என்பது முகத்தை பற்றியும், மூன்றாம் பாவம்ங்கிறது இந்த காது, மூக்கு, தொண்டை மற்றும் இந்த செஸ்ட், இந்த ஷோல்டர், இந்த மாதிரி ஏரியாலாம் சொல்லும். அதே மாதிரி நாலாம் பாவங்கிறது ஹார்ட்டை பற்றிலாம் சொல்லும். அந்த பாவத்திலே உதாரணத்திற்கு ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகரினுடைய ஜென்ம லக்னத்திற்கு நாலாம் பாவத்திலே சந்திரன் சஞ்சரிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அதே மாதிரி அடுத்தது பார்க்கும் பொழுது பொதுவாக நாளை தேர்ந்தெடுக்கும் பொழுது இந்த சந்திரனிலிருந்து 90 மற்றும் 180 டிகிரியில சூரியனோ செவ்வாயோ சனியோ கண்டிப்பாக சேரக்கூடாது அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி இந்த சந்திரன் வந்து செவ்வாயினுடைய தாக்கம் பெற்றிருந்தால், செவ்வாயினுடைய தாக்கம் பெற்றிருக்கக்கூடிய நாளிலே நாம் அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அந்த அறுவை சிகிச்சை முடிந்த பின்னரும் பிரச்சனைங்கிறது தொடர்ந்துட்டு இருக்கும். அந்த போஸ்ட் ஆபரேட்டிவ் மெத்தட்ஸ் சொல்றோம் இல்லையா, அதுல கண்டிப்பா ப்ராப்ளம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். நிச்சயமாக அறுவை சிகிச்சைக்கு செவ்வாய் ஹோரை என்பது கூடாது அப்படிங்கிறதையும் சொல்றார். அதே மாதிரி பார்த்தோம்னா அந்த அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நேரத்திலே விழக்கூடிய அந்த லக்னத்திலேயே குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது லக்னாதிபதியோ அந்த லக்னத்திலேயே இருந்தால் நிச்சயமாக அந்த அறுவை சிகிச்சையானது வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா புதன் பலவீனமாக இருக்கக்கூடிய நாட்களிலே, புதன் பலவீனமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நரம்பியல் சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சையை கண்டிப்பாக மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி பார்த்தோம்னா அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அந்த நேரத்திலே விழக்கூடிய லக்னத்திலிருந்து 12ஆம் பாவத்திலே சனி, கேது, சூரியன் இணைய அந்த அறுவை சிகிச்சையின் மூலமாக விபரீதமான விளைவுகள் உண்டாகிடும்னு சொல்றார். இது எல்லாமே ஏதோ ஒரு அஸ்ட்ராலஜர் சொன்ன விஷயம் கிடையாது. ஒரு அமெரிக்கன் டாக்டர் HL Cornell அப்படிங்கிற ஒரு MD சொல்லியிருக்கார். குறிப்பா அவர் எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா எந்த விதியை பேஸ் பண்றாருன்னு பார்த்தோம்னா சந்திரன் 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 சொல்லி எல்லா இடத்துலையுமே அந்த சந்திரனுக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்கிறார். அதுவும் வளர்பிறை நாட்கள்லேயே அறுவை சிகிச்சை செய்வது நல்லது அப்படின்னு சொல்றார். இது எல்லாமே நம்ம பிளான் பண்ணி பண்ணக்கூடிய அந்த ஆப்ரேஷன்ஸ்க்கு மட்டும்தான். எமர்ஜென்சி பீரியட்ல அவர் சொல்லவே இல்லை. அவசரமா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அந்த நேரத்தில் ஒரு சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நாள் நட்சத்திரம்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. சரி, இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.